அதே ஜெயலலிதா மட்டும் கை கட்டி நிக்க வச்சாங்க. நீங்க போய் மன்னிப்பு கேட்டீங்களா? அழுதிங்களா?
ஆமா
அந்த காட்சியெல்லாம் நாங்க பார்க்கலையா? தலைவா படம் எப்படி ரிலீஸ் ஆச்சுன்னு பார்க்கலையா? நான் சொல்றது வந்து அவர் மேல எதிர்ப்புக்காக சொல்லலை, யதார்த்தத்தை சொல்றேன். நம்ம நாட்டிலே போய் அரசியல் நடக்குது, என்ன யதார்த்தம்? அரசியல் உங்களோட இப்ப நீங்க வந்து இதெல்லாம் உதவி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வந்து தலைவர் ஆயிடுவீங்களா? நீங்க ஒரு மேடை போடுறீங்க, ரசிகர் மன்றம்னு போட்டு நீங்க பாட்டில் எல்லா இது மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க வந்து ஒரு இதெல்லாம் பண்ணிட்டா நீங்க உடனே அடுத்த பிம்பம் நீங்க எங்களுக்கே தெரியும் அடுத்து இவர் அரசியலுக்கு தான் போக போறாருன்ட்டு. ஏடிஎம்கே இருக்கலாம், டிஎம்கே இருக்கலாம், ரெண்டு பேரும் ஆட்சியில இருந்து வந்தவங்க. அவங்க இவங்க கொள்கையை திட்டுவாங்க, அவங்க அவங்க கொள்கையை திட்டுவாங்க.
ஆமா.
நீங்க இது கொடுத்த திட்டமே தப்பு, தவறா போச்சு இவங்க. இவர் அந்த மாதிரி என்ன செய்யறாரு?
ஆனா களத்துல போய் தானே சார் பிரச்சாரத்தையே செஞ்சாரு.
அதுதான் சொல்றேன், இது இது வந்து ஒரு பெரிய டிராஜடி.
ம்.
என்ன நடந்திருக்கும்? உங்களை உங்களை மிஞ்சி போனா அந்த இடத்துல போனா அடிச்சிருப்பாங்களா? காலால் அடிச்சிருப்பாங்களா? ஏதாவது பண்ணியிருப்பாங்களா? அசிங்கப்படுத்திருப்பாங்களா? இதெல்லாம் நீங்க தாங்கினாதானே அரசியல் தலைவர். அதாவது இந்த பக்கம் ஸ்டாலினும் அவங்களெல்லாம் வந்து கடவுளே இல்லைன்ற ஒரு கொள்கையில போய் அவரு இது பண்ணுவாரு. இந்த பக்கம் துர்கா ஸ்டாலின் வச்சு கோயில் கோயிலா போயிட்டு ஸோ அவங்க அதை பேலன்ஸ் பண்றாங்க. இதுவும் மார்க்கெட்டிங் தான்.
நீதிமன்றத்துக்கே பயப்படல.
பயப்படல, நீ சொல்லு, நீ ஆர்டர் போடு, நீ இப்ப நான் ஏத்த முடியாது, விளக்கு ஏத்த முடியாது.
ம். இல்ல அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை ஆளுங்கட்சிக்கு கொடுப்பது என்ன?
எலெக்ஷன் தான், எலெக்ஷன் நேரத்துல ஓட்டு தான்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில அமைப்பாளர் பெப்சி சிவா அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு தமிழகம் வந்து ரொம்ப அரசியல் களம் சூடு பிடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த அளவுக்கு சூடு பிடிக்கிற மாதிரி இல்லையே. சூடு பிடிக்கிறதுக்கான ஒரு வேலையை தவெக எதுவுமே செய்யல அப்படின்னு வந்து, ஏன்னா ஆஹ் நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு நிர்மல்குமார் கொஞ்சம் பேசுறாரு, அப்பா சொல்லுவாரு, ஆனா தலைவர் வந்து பேசுவாரு.
ம்
ஆதவர்ஜுனா எங்க தலைவர் வந்து பேசுவாரு. எப்ப பேசுவாரு? முதல்ல வந்து விஜய் களத்துல இருக்காரா அப்படிங்கிற சந்தேகமே தொண்டர்களுக்கு எழுந்துருச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேற ஒரு இதில் சொல்லும்போது அப்பதான் சொன்னேன், இன்னும் ஒரு களத்துக்கே வரல.
உம்
நம்ம பொதுவாக எல்லா அரசியல்வாதியும் விஜய் களத்துக்கு வரல, விஜய் களத்துக்கு வரல அப்படின்னு நம்ம பேசுறோம். முதல்ல விஜய் களத்துக்கு வர்றதுன்னா என்னன்றதை அவருக்கு முதல்ல புரிய வைக்கணும். பொதுவாக பேசுறவங்களுக்கு அது புரியணும்.
உம்
களத்துக்கு அவர் டெஃபினட்டா வரப்போறது கிடையாது. ஏன்னா பொதுவாக ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்றேன்,
களத்துக்கு வரப்போறது கிடையாதுன்னா இந்த தேர்தலுக்கே வரப்போறது கிடையாதுன்னு சொல்றீங்களா?
என்ன சொல்றேன்னா இல்ல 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 களத்துக்குன்னா அவர் நீங்க நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்ய மாட்டார். நான் அதுக்கு தான் விளக்கம் சொல்றேன்.
ம்
சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அவர் வீட்டுல இருந்து கிளம்புனோடனே டிரைவர் பிக்கப் பண்ணுவார், சினிமா டிரைவர் பிக்கப் பண்ணுவார், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு வர்றார்.
ம்
அங்கே ஒரு ஒன் மேக்கப் ரூம் இருக்கும், மேக்கப் அண்ட் மேக்கப் போடுவார், காஸ்டியூமர் காஸ்டியூம் கொடுப்பாரு, ப்ரொடக்ஷனில் டீ கொடுப்பா, காஃபி கொடுப்பாங்க, டிஃபன் சாப்பிடுவாங்க. அது முடிச்ச உடனே அன்னைக்கான நிகழ்ச்சி அன்னைக்கான சீனோட இதை வந்து ஒரு டைரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணார். டைலாக் வந்து டைலாக் ரைட்டர் சொல்லி கொடுப்பாரு, இவர் நடிப்பார். நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நடிக்கிறதுக்கான எஃபிஷியண்டாக லைட் மேன்ஸு லைட்டை போட்டு அது இதுன்னு எல்லா ஒரு குரூ இருபத்தி மூணு யூனியனும் சேர்ந்து ஒரு நடிகனை உருவாக்குறது.
உருவாக்கினதுக்கு அப்புறம் அஞ்சு ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சோடனே இதை வண்டி அதே வண்டியில ஏறி திருப்பி கொண்டு போய் வீட்டில் விட்டுருவாங்க. இதுதான் ஒரு கதாநாயகனுடைய வேலை. ஒரு ஆர்டிஸ்ட், சினிமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு இதுதான் தெரியும். இப்போ விஜய் அதான் செய்யறாரு. ஆனா அரசியலுக்கு வந்து நீங்க ப்ரொடக்ஷன் மேனேஜரோ லைட் மேனோ இல்லாட்டி வந்து ஒரு டைரக்டரோ கிடையாது. ஒரு தலைவனா இருந்தா நீ தான் லைட் மேனு, நீ தான் டைரக்டரு, நீ தான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ஸ், நீ தான் டிரைவரு, நீ தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர். சீன்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து அவர் இறங்கணும். அவர் அவர் புரிதல் இல்லாதனால வந்து அவர் இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, எப்படி சினிமால இருந்தோமோ அதே மாதிரிதான் அவர் தன்னுடைய லைஃப்லயும் வந்து அரசியல்லையும் எல்லாமே நடந்துரும், எல்லாமே நடந்துரும். உலகத்திலே வரலாறுலேயே நீங்க எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் இவருக்காக இறந்துருக்காங்க. இது வரைக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எந்த பெரிய கட்சியில கூட அந்த கட்சியினால இழப்பு ஏற்பட்டதை நம்ம பார்த்துருக்க முடியாது. ஆனா அந்த இடத்துக்கே போகாத ஒருத்தர் வந்து எப்படி களத்துல வருவார்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க?
ஆனா களத்துல போய் தானே சார் பிரச்சாரத்தையே செஞ்சாரு.
அதுதான் சொல்றேன், இது இது வந்து ஒரு பெரிய டிராஜடி.
ம்.
என்ன நடந்திருக்கும்? உங்களை உங்களை மிஞ்சி போனா அந்த இடத்துல போனா அடிச்சிருப்பாங்களா, காலால் அடிச்சிருப்பாங்களா, ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, அசிங்கப்படுத்திருப்பாங்களா? இதெல்லாம் நீங்க தாங்கினா தானே அரசியல் தலைவர். நீங்க வெறுமனே வேட்டி சட்டையை கொடுத்து ஒரு தையல் மிஷினை கொடுத்து நூறு தையல் மிஷினை கொடுக்கறது, நூறு பேர் வண்டி கொடுத்து இதெல்லாம் கொடுத்தாலே எம்ஜிஆர் ஆயிடுவீங்களா? முதல்ல இந்த சினிமால இருந்து வர்றவங்க எம்ஜிஆர்னு மனநிலையில வர்றாங்க பாத்தீங்களா? தயவு செய்து நான் ரொம்ப தலப்பாடா கெடுது, எம்ஜிஆரை போய் ஸ்டடி பண்ணுங்க. எம்ஜிஆர் யாருன்னு ஸ்டடி பண்ணுங்க. மோடிஜியும் எம்ஜிஆரும் சக்சஸோட லைஃப்ல காரணம் என்னன்னா, அவங்க கீழ்த்தட்டுல இருந்து வந்தவங்க. ஒருத்தரோட கஷ்டம், நஷ்டம், பிரச்சனைகள், இவன் ஏன் கஷ்டப்படுவான், அந்த மாநிலத்துல ஏன் இது இருக்குன்றது மோடிஜிக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் கீழே இருந்து வந்தவர். அவர் கன்னியாகுமரியில தங்கியிருக்காரு. அது மாதிரி எல்லாமே அவருக்கு தெரியும். அது போலதான் எம்ஜிஆரும் கீழேந்து வந்தவர், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர், ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாமலாம் இருந்திருக்காங்க. அதனாலதான் சத்துணவு திட்டத்தெல்லாம் கொண்டு வரதுக்கு அவங்களால முடிஞ்சுது. உங்களுக்கு என்ன தெரியும் நீங்க அரசியல் நினைக்கிறீங்க? இப்ப நான் சொன்ன பாத்தீங்கன்னா, ஒரு சினிமா நம்ம நம்ம பத்து பேர் கை தட்டாங்க, ஆயிரம் பேர் பார்த்துட்டாங்க, லட்சம் பேர் கூட்டிட்டாங்க, பத்து லட்சம் பேர் வந்துட்டாங்கன்னா உடனே பார்ப்பதற்கும் அரசியலுக்கும் வேற. எனக்கு இந்த நம்மளோட அரசியல் களமே ரொம்ப அபாயகரமா இருக்கு. எதுக்கு இப்படி போகுதுன்னே தெரியல. ஏன்னா இவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு. இன்னொரு விஷயம் என்ன நினைக்கிறீங்கன்னா, அரசியல்ல வந்து நடிச்சுட்டா செஞ்சா எம்ஜிஆர் ஆயிடலாம், நல்ல டைலாக் பேசிட்டு இப்ப சில டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தாடியை நல்லா வச்சுக்கிட்டு பேசிட்டா இவங்கெல்லாம் கருணாநிதி ஆயிடலாம், அண்ணாவாயிடலாம், பெரியார் ஆயிடலாம் நினைக்கிறாங்க. அது கிடையாது. அரசியல் பக்குவம், அரசியல்ன்றது ஒரு பெரிய வேலை. அரசியல் பண்ணுங்கன்னா இவங்க கிட்ட சொன்னா இவங்க அரசியலை பண்ண மாட்டாங்க. இவங்கெல்லாம் நீங்க பாருங்க,
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து விஜய் நான் எம்ஜிஆர்னு சொல்லல, அவரும் ஒரு நல்ல தலைவர், அவரை போல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செய்வேங்கிறது தான். இப்ப என்ன வந்து டிடிவி சொன்னாரு, ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம், அந்த ஆட்சியை நாங்க கொண்டு வருவோம்னு சொன்னாரு. அந்த மாதிரிதானே அவரும் சொல்றாரு.
நீங்க எந்த வகையில் அரசியல் தலைவர்,
ஒரு நல்ல தலைவரை வந்து அந்த கட்சி தான் வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லையே.
எந்த வகையில் நீங்க அரசியல் தலைவர்? அரசியல் தலைவருக்கு விளக்கம் கொடுங்க எனக்கு. நல்ல தலைவர் மேடையில் ஏறி ஸ்டாலினை திட்டிட்டா, எடப்பாடியை திட்டிட்டா, மோடிஜியை திட்டிட்டா அரசியல் தலைவரா?
எதிர்கட்சிகள் அதானே செய்து,
எதிர்கட்சிகள் செய்து, ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அதை தானே சொல்றீங்க.
அவரும் ஒரு எதிர்கட்சி தானே.
எதிர்கட்சிகள் இருங்க, எதிர்
ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எதிர்கட்சி தானே.
இல்லம்மா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே இருக்கலாம், டிஎம்கே இருக்கலாம், ரெண்டு பேரும் ஆட்சியில இருந்து வந்தவங்க. அவங்க இவங்க கொள்கையை திட்டுவாங்க, அவங்க அவங்க கொள்கையை திட்டுவாங்க.
ஆமா,
நீங்க இது கொடுத்த திட்டமே தப்பு, தவறா போச்சு இவங்க. இவர் அந்த மாதிரி என்ன செய்யறாரு? இவர் வந்த உடனே இது தப்பு அது தப்பு இதெல்லாம் திட்டிட்டு இருக்காரு. திட்டிட்டா நீ அரசியல் வர இல்லம்மா?
அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு அவருக்கு வயது தெரிந்து சம்பாதிக்க ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து விஜய் மக்கள் இயக்கம் தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கு. அதுல இருக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு ஒரு நல்ல பொறுப்புல இருக்காங்க அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இல்லம்மா, எங்க சினிமால இருந்து வந்து முதலமைச்சரானா எல்லாருக்குமே சந்தோஷம் தான். சினிமால இருந்து வந்தவங்கன்னா புரட்சி தலைவரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, எல்லாருமே அதுல வந்து கலைஞர் உள்பட அண்ணாதுரை உள்பட எங்களுக்கு அதுல மாற்றமே கிடையாது.
உம்
ஆனா நீங்க யாரு? எங்களோட கேள்வி, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நூறு புடவை தையல் மிஷின் கொடுத்தா நீங்க எம்ஜிஆரா?
அதான் நான் சொல்லிட்டேனே சார், விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து அவர் எவ்வளவோ செஞ்சிருக்காரு.
நீங்க இல்ல இல்ல அதை தான் சொல்றேன். நீங்க என்னென்ன பண்ணீங்க நாங்களும் பாக்குறோம். சினிமா உலகத்துல நாங்களும் உங்களை வாட்ச் பண்றோம்.
உம்
நீங்க ஒரு மேடை போடுறீங்க, ரசிகர் மன்றம்னு போட்டு நீங்க பாட்டில் எல்லா இது மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க வந்து ஒரு இதெல்லாம் பண்ணிட்டா நீங்க உடனே அடுத்த பிம்பம் நீங்க எங்களுக்கே தெரியும், அடுத்து இவர் அரசியலுக்கு தான் போக போறாருன்ட்டு. இது இது சரியா சொல்லாமலே சரியாங்க நிறைய பேர் அத்திரிங்களா? அரசியல் சினிமால இருக்கிற நிறைய பேர், நிறைய நடிகர் நடிகைகள் நிறைய பேர் வந்து இது மாதிரிலாம் பப்ளிசிட்டியே கிடையாது. அவங்க என்ன முடிஞ்ச அளவுக்கு இன்டர்வியூ பண்றாங்க. அவங்கள நீங்க என்ன சொல்வீங்க?
என்ன சூர்யாவை சொல்றீங்களா?
நான் எல் யாரோ நான் சூர்யாவை சொல்லவே இல்லை, நீங்க சூர்யா கேக்குறீங்க.
அவர் பப்ளிசிட்டி பண்ணலன்னு சொல்றீங்களா நீங்க?
நிறைய பேர் நிறைய நிறைய இல்ல
இல்ல, நிறைய பண்றாங்கன்னு சொன்னா அவர் அவரும் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. இப்ப அவர் பப்ளிசிட்டி பண்ணலன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நீங்க அப்படி இல்லை, அஜித்லாம் எடுத்துக்கோங்க, அவரெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
ம்
எங்களுக்கு நாங்க எப்படி தெரியும்னு சொன்னா, திரைத்துறையில ஒரு பிரச்சனை இருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ப்ரொடக்ஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனைனா ஒரு சம்பந்தப்பட்ட நடிகர் அந்த இடத்துல கூப்பிட்டு அந்த குடும்பத்துக்கு என்னன்னு பார்த்துருக்காங்க. அவங்களாம் வெளியில தெரியவே தெரியாது. அதே மாதிரி ஒரு நடிகை கூட பண்ணியிருக்காங்க. ஒரு திடீர்னு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏதோ ஒரு உடல்நல சரியாம கூப்பிட்டு என்னவான்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வெளியில வரவே வராது, இந்த ரெக்கார்டே வராது.
சார், அது வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா செய்யக்கூடியது, ப்ரொஃபஷனலை விட்டு வெளியே வர்றதுதான் சொல்றது.
ப்ரொஃபஷனல் மட்டும் இல்லை, நான் என்ன சொல்றேன், உங்க குடும்பத்துல இருக்கிற உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையே நீங்க பார்க்கலன்னா நீங்க எப்படி பப்ளிக்க பார்ப்பீங்க? என் குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்கிறாங்க, இவங்க நோயப்பட்டு கிடக்கலாம், யாருமே கண்டுக்க மாட்டீங்க. ஆனா பக்கத்து தெருவுல இருக்கணும், போய் நான் போய் காலில் போய் கட்டு கட்டுப்பட்டு வந்தேன், அவங்களுக்கு நான் உதவி செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா எந்த அளவுல அது யதார்த்தமான உண்மை?
தனக்காக இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு அவர் செஞ்சிருக்காரு, இதுல என்ன தவறு இருக்கு?
அதுதான் சொல்றேன், நீங்க ரசிகர்களுக்கு செஞ்சீங்கன்றது விளம்பரம் தானே. இப்போ இந்த ரசிகர்களுக்கே நீங்க தெரியாம செஞ்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம் இல்ல.
இல்ல, இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு யாருக்கும், ஏன்னா அவங்க தெரியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை தானே.
அது எதுக்கு உண்மைதாம்மா. அது யாரு
அது அதுக்கு ஜெயலலிதா அம்மையாரும் பாராட்டுதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கறதை நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா?
பாருங்க, யாரு வேணாலும் பாராட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
உம்
ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதே ஜெயலலிதா மட்டும் கை கட்டி நிக்க வச்சாங்க. நீங்க போய் மன்னிப்பு கேட்டீங்களா? அழுதிங்களா?
ஆமா,
அந்த காட்சியெல்லாம் நாங்க பார்க்கலையா? தலைவா படம் எப்படி ரிலீஸ் ஆச்சுன்னு பார்க்கலையா? நான் சொல்றது வந்து அவர் மேல எதிர்ப்புக்காக சொல்லலை, யதார்த்தத்தை சொல்றேன். நம்ம நாட்டிலே போய் அரசியல் நடக்குது, என்ன யதார்த்தம்? அரசியல் உங்களோட இப்ப நீங்க வந்து இதெல்லாம் உதவி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வந்து தலைவராயிடுவீங்களா?
நம்ம புரிதலே எங்க கெட்டு போச்சு பாருங்க. தலைவர் என்ற தகுதி எங்களை வருது?
கண்டிப்பா.
நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு அன்னதானம் பண்றாருன்னா அதை சாப்பிட்டவங்க எல்லாம் உண்மையானவங்க, பட்னியில இருந்தவங்க, கஷ்டத்துல இருந்தவங்க. அவர் நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு புடவை கொடுத்தாருன்னா அந்த புடவை எட்டு வருஷம் பத்து வருஷம் வச்சிருந்துருக்காங்க. ஐயோ அது அவர் கொடுத்தாரு. இனி நீங்க கொடுத்துட்டு வெளில வந்து அதை வித்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கே அது தேவையில்லை, அவங்களுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது. இப்ப டெய்லி தெருவு தெருவு நூறு பேர் ஆயிரம் பேர் நான் இலவசம் கொடுக்குறேன் இலவசம் கொடுக்குறேன் இலவசம் கொடுக்குறேன்னு கொடுத்தா உங்களுடைய மோட்டிவ் என்ன? நீங்க உங்களை பிரபலப்படுத்திக்கிறது. அவங்களுக்கு அது தெரியுது நல்லா. நீங்க கூட ஒரு அந்த மூணு சக்கர இயந்திரம் கொடுக்குறோம், உணவு மட்டும் சில பேர் கொடுக்குறோம். ஒரு வாட்டி அப்படி தான் ஒருத்தர் அஞ்சு கேட்டாங்க, நான் அஞ்சு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இன்னொருத்தர் திட்டினார், சார் அது மேலையில இருந்து இறங்கும் போது வித்துட்டாங்க சார், அதுக்கெல்லாம் ஏஜென்சி இருக்காங்க. நீங்க இதை எப்படி கொண்டு போய் உண்மையாவே அவங்களுக்கு நீடரை கொண்டு போய் எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க? இது எல்லாமே போலியான வடிவமா இருக்கு. திரைத்துறையை சேர்ந்தவங்க ஒருத்தர் வராருன்னா உடனே நீங்க ஒரு நூறு பேர் ஹெல்ப் பண்ணுங்க, அதை அப்படியே விளம்பரத்து போட போறோம். இது இது ஒரு இது இல்லாம நிறைய நடிகர், நான் பேர் சொன்னா அது ஒரு கான்ட்ரவர்ஷியா இருக்கும்ன்றதை நான் சொல்லலை. நிறைய பேர் செய்யறாங்க, நிறைய ஹெல்ப் செய்யறாங்க. நான் துறைத்துறையை மட்டும் சொல்ல, வெளியிலயும் செய்யறாங்க.
ம்
ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க, ட்ரஸ்டே இல்லாமல கூட கூப்பிட்டு செய்யறாங்க. நான் சில ஆர்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, அவங்களாம் சில விஷயம் கிட்ட அனுப்பி விடுவாங்க. நான் இவர் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, நீங்க கொஞ்சம் பாருங்க. நான் ஏன் நீ சொல்ல வேண்டியது, அவன் பேரே தெரியாது. நான் என்கிட்ட யாரா அனுப்புனான்னு கேட்டா, இல்ல இல்ல அவரு தான் அனுப்பிச்சார், அந்த ஹீரோ தான் அனுப்பிச்சாரு, சிவானங்கிட்ட போகாத உங்களுக்கு சால்வ் பண்ணுவார். காரணம் என்னன்னா அவனுக்கு அந்த நல்ல எண்ணம் இருக்குல்ல. அது மாதிரி இருக்கிற ஹீரோஸ் எல்லாம் உண்மையான ஹீரோஸ். இவங்களை நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கூட சொல்றேன், நீங்க வரது தப்பு இல்லை, வாங்க எல்லாம் பண்ணுங்க. நீங்க ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை நீங்க அன்னைக்கு அந்த கரூர்ல போய் நீங்க பார்க்காதது எவ்வளவு பெரிய கொடுமை. நீங்க அதுக்கு என்ன காரணம் சொல்லிட்டாங்கன்னு அர்த்தம்? ஏங்க நீங்க என்னங்க, நீங்க இப்போ இப்போ சிஎம் இருந்தாங்க, சுனாமி வந்துச்சு, ஜெயலலிதா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த உலகத்துல நம்ம கண்டுராத ஒரு டிராஜடி, எங்க பார்த்தாலும் பிணங்கள் கடந்தது. அப்போ ஒரு முதலமைச்சரா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? களத்துல தானே போனாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்களா, எல்லாம் சரி செஞ்சாங்களா? அன்னைக்கு எவ்வளவு மக்களுக்கு அந்த வீடு எவ்வளவு இழந்தாங்க. ஆனா அந்த பிம்பம் அப்படியே அதை கடந்து போச்சுல்ல. அதே மாதிரி இப்ப எடுத்துக்கோங்க, கொரோனா வந்துச்சு. நீங்க வந்து மோடி இந்தியா உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு, பொருளாதாரத்துல தோத்துச்சு, நிறைய விஷயம் இன்னும் சஃபர் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியா மட்டும் அதுல இருந்து எழுந்து கொண்டு வந்துருக்கோம்னா அது முத பிரதமருடைய திறமை தானே. அந்த திறமையை இவங்க கிட்ட எல்லாம் எதிர்பார்க்கறதா? இல்ல இவங்க ஆயிரம் புடவை கொடுத்தாரு, இவர் ஆயிரம் இதை கொடுத்தாரு, அவர் அதை கொடுத்தாரு, அந்த போட்டோவை மட்டும் வச்சு நான் வேலை செய்யறதா?
சரி,
இல்ல அரசியல் வந்துட்டேன், நான் திட்டிட்டேன், ஆ செம்மையா திட்டுறாரியா ஸ்டாலினை, என்ன பெரிய விஷயம், இது திறமையா? எனக்கு ஒரு தலைமைக்கு திறமை என்னன்றது எனக்கு
அவர் சொல்லலையே, அவர் சொல்லலையே அதுதான் திறமைன்னு.
அவர் நினைச்சிட்டு இருக்கிறது வேற திறமை. சரி, அதை விட்டு வேற என்ன செஞ்சார் திறமை சொல்லுங்க.
இல்ல அவர் வந்து திட்டுறது வந்து திறமைன்னு சொல்லலையே, ஒரு வாய்ப்பு கொடுங்க நான் அதற்கான நல்லது செய்வேன்னு தானே கேக்குறாரு.
சரிம்மா, நீங்க வந்து அவர் அதை திட்டல விட்டுருங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு? அதுக்கான தலைமையா இருக்கிறதுக்கு, தலைமை பீடத்துக்கு நான் அருகதியானவன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன?
ம்
Not only Vijay, நான் சினிமா சம்பந்தப்பட்ட யார் வந்தாலும் செஞ்சாலுமே அந்த தகுதி என்னவா நீங்க நினைக்கிறீங்க? நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா, அவங்க வீட்டுல இருந்து கிளம்புறது தான் அவங்களோட பொறுப்பு. திருப்பி வீட்டுக்கு போய் விட்டோன்னா அவங்க நடிக்கிறார் வரலையே.
இல்ல களத்துல நின்னா தானே சார் தெரியும் என்ன.
நான் என்ன சொல்றேன், நீங்க நாளைக்கு பிரச்சாரத்துக்கு களத்துல இறங்கி போய் அதெல்லாம் கூட விட்டுருவோம். நான் இதெல்லாம் விட எவ்வளவு மோசமான ஒரு ட்ராஜடி அன்னைக்கெல்லாம் நாங்களாம் ரொம்ப பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு. ஆனா அந்த இடத்துல அவர் இல்லை. இப்ப நாளைக்கு இவர் வந்ததுக்கு அப்புறம் சுனாமி மாதிரியோ இல்ல இன்னும் பேரழிவு ஏற்பட்டா இவர் இந்த நாடை விட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டாருன்னா இல்ல மலேசியாவுக்கு போயிட்டாருன்னா சொல்லுங்க பார்ப்போம். அது தீர்வாகாது இல்ல. களத்துல இருக்கவன் மட்டும்தான் தலைவன். நீங்க எடுத்துக்கோங்க, அண்ணாதுரை எடுத்துங்க, ஏன் இன்ஃபேக்ட் கலைஞர் கூட எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் எந்த பிரச்சனையாலும் களத்துல இருந்து அந்த களத்தை வென்றுடுவாங்க. நீங்க களத்தை வெல்றவே இல்லையே. நீங்க எப்படி எடுத்த உடனே நீங்க பாட்டுல நான் வந்து சைலண்ட் இல்ல, சைலண்ட் மூட்ல ஒரு ஃபார்ட்டி டேஸ் அந்த ஊர்ல யாருமே பேசல. அது எப்படி?
ம்
அது அதோட ரொம்ப ட்ராஜடி என்னன்னா, அவங்கெல்லாம் வீட்டுல கூப்பிட்டு ஆறுதல் சொல்றது. ஏங்க இழவு வீட்டை தாங்க போய் ஆறுதல் சொல்லி வழக்கம், தமிழ் பண்பாடே அதாங்க. அந்த இழவு வீட தான் வீடு ஆக்கிறது எப்படி? இதுதான் அரசியல் நியூட்ரண்டா, புரட்சியா? இதுக்கெல்லாம் யாருமே கேள்வியும் இல்லை, பதில் சும்மாவே வந்து அவர் களத்துக்கு வரல. அவர் களத்துக்கு தான் என்னங்க, முதல்ல அவங்களுக்கு களமே தெரியாதுங்க. அவன் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் தேவை, டிரைவர் தேவை, மேக்கப் தேவை, காஸ்டியூம் தேவை, டைரக்டர் தேவை, டைலாக் ரைட்டர் தேவை, எல்லாம் இருந்தால் தான் அவங்களால களத்து, அதை தான் அவங்க களம். இப்போவும் மற்றவங்களாச்சும் பரவாயில்ல, சில நடிகர்லாம் வந்தாங்க செஞ்சாங்க, அவங்க ஓரளவு களத்தை பார்த்து இறங்கி அப்படியே அப்பயே ஒப்பேத்தி போயிட்டு இருக்காங்க. ஆனா இவர் இன்னும் அதே சினிமா பாணியில தான் இருக்காரு.
ம்
அவருக்கு ஆதவ அர்ஜுனா எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கணும், அவர் இன்னொருத்தர் வந்து பேசுறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். இவர் போய் இறங்கினாங்க கேரவன்ல, கேரவன்ல இருந்து நீங்க எப்போ நீங்க பேசுறீங்களோ, நீங்க இன்னும் நீங்க களத்துக்கு போல, நீங்க எப்போ போக போறீங்கன்னு தெரியல. ஆனா இப்ப வெளியில பிம்பமா பேசுறது வந்து ஐயோ அவர் அது பண்ணார், இதெல்லாம் வேற. நான் இவ இவர் மட்டும் இல்ல, இவர் மாதிரி நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்ஷியலா பேசின பெரிய ஆளா இல்ல. கான்ட்ரவர்ஷியல் எதுக்கு? என்ன கூட சொல்லுவாங்க, நீங்க ரெண்டு மூணு வாட்டி கான்ட்ரவர்ஷியலா பேச, எனக்கு எதுக்கு கான்ட்ரவர்ஷியல்? நான் தப்ப தப்புன்னு சொல்லலாம், சரின்னு சொல்லலாம். கான்ட்ரவர்ஷியலா பேசுறதுனால, கெட்ட வார்த்தையில நாலு பேசுறதுனால அது கான்ட்ரவர்ஷியல் ஆகி அதனால வந்து ஒரு இது அது கிடையாது. எல்லாமே இந்த அரசியல் களமே சினிமாவா சினிமாவோட பிம்பத்தை வச்சுட்டு அதை வந்து உருட்டிட்டு இருக்காங்களே தவிர்த்து உண்மையான அரசியல்வாதிகள் நம்ம தேட வேண்டியதா இருக்கு.
திமுக கிட்ட வந்து நிதி இல்ல, ஆனா எலெக்ஷனுக்கு மட்டும் வந்து ஒரு தனி ஆஹ் ஒரு கோடிகளை வந்து, அதாவது பல கோடிகளை ஒதுக்கிருச்சு திமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இதுல முக்கியமாக வந்து ரேஷன் கடைக்கு ரேஷன் பொருட்களை அனுப்புவதற்கு நிதி இல்லை, முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை வாங்கி கொடுப்பதற்கு பணம் இல்லை, கூட்டுறவு சங்கங்களுக்கு பணம் இல்லை, ஆஹ் அரசு மருத்துவமனைகளுக்கு மருந்துகள் வாங்கி கொடுப்பதற்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல கூட்டுறவு சங்கங்கள் பெண் உரிமை தொகை கொடுப்பதிலிருந்து எதுக்குமே பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தமிழக அரசு நிதி பற்றாக்குறையில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குங்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமே ஒரு ஆலோசனை குழு, அதாவது சென்னை மட்டும் இல்ல பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து ஒரு மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல வந்து பத்து லட்சம் ரூபாய் ஒரு நைட்டுக்கு மட்டும் செலவு பண்ணி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க. கீழ்ப்பாக்கத்திலே அரசு வந்து இந்த மாதிரி ஆலோசனை நடத்துறதுக்கு ஒரு ஏசி ஒரு ரூமே கட்டி கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு மகாலே இருக்கு. அதையெல்லாம் விட்டு ஏன் அங்க போகணும்?
நீங்கள் இந்த டிஎம்கே கவர்மெண்ட் வரும்போது பிரசாந்த் கிஷோர் மாதிரி மார்க்கெட்டிங் பர்சனை வச்சு தான் இவங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ இவங்க இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மார்க்கெட்டிங்லேருந்து நம்ம ஜெயிச்சதுனால வந்து எல்லாமே மார்க்கெட்டிங் மனநிலையில தான் இருக்காங்க இப்போ.
அரசு அதிகாரிகளுமா?
ஆமாம், அரசு அதுதான் மொத்தம் கவர்மெண்ட் அப்படி தான் இருக்கு. நீங்க பாருங்க எவ்வளவு விளம்பரம் பாருங்க, அந்த விளம்பரம்லாம் போய் சேர்ந்துச்சான்னு தெரியாதுன்னு மார்க்கெட்டிங். அவங்க என்ன நினைக்கிறாங்க, மார்க்கெட்டிங் வந்துட்டாங்க, மக்கள் இனிமேல் மார்க்கெட்டிங் பண்ணா போயிடும், இவ்வளவு இது பண்ணா போயிடும், அவ்வளோ இது பண்ணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கஜானா காலி. செகண்ட், இப்போ அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். அந்த அந்த கோடியில இருக்கிற பணம் தான் நீங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது நிறைய பேருக்கு தெரியாது. அதுல இருந்த பணம் தான் வருது, அந்த கடன்ல இருந்து தான் வெளில வருது. இப்போ கடனா தான் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் லேடிஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த பணம் தான். ஸோ இது மாதிரி எல்லா விஷயமே இவங்க வந்து பின்தங்கி தான் இருக்காங்க இவங்க பொருளாதாரத்துல.
ம்
ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையாவே சொல்ல போனா கலாம் கலைஞர் உயிரோட இருந்திருந்தா கூட இந்த மாதிரி செய்ய மாட்டார். ஃபேக்ட். ஏன்னா அவர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள ஒரு மனுஷன், அவருக்கு தெரியும் எப்படி
ம் இல்ல இப்படி ஒரு விளம்பரம் பண்ண முடியுங்கிறதே இவங்களை பார்த்துதான்.
இவங்களை பார்த்து இவங்க என்ன இப்ப இப்போ என்ன பண்ணிட்டாங்க, என்ன வேணா நடக்கட்டுமே, திருப்பி இன்னும் ஒரு ஆயிரம் கோடியை போட்டு விளம்பரம் பண்ணி நம்ம பாட்டுல ஜெயிச்சிடலாம், அதுக்கு ஏமாறுறதுக்கு மக்கள் இருக்காங்கன்ற ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு அவங்க. இல்லைன்னா கொஞ்சம் சுதாரிச்சிருப்பாங்க, பயந்துருப்பாங்க, கொஞ்சம் தன்னோட செயலில் மாத்திருப்பாங்க.
நிச்சயமா.
நீங்க சொல்ற மாதிரி அரசாங்க அதிகாரிகள்லாம் இங்க இருக்கிற கீழ்ப்பக்கத்துல இருக்கிற அந்த இடத்துல மீட்டிங் போட்டு உட்கார்ந்து அரசாங்க ஆபீஸ்ல உட்காந்து பேசினா அது ஓகே, ஆரோக்கியமான என்ன அடுத்து செய்யலான்ட்டு.
ம்
மகாபலிபுரத்துல உட்காந்து போனா மகாபலிபுரத்துல முக்கால்வாசி ஹனிமூனுக்கு தான் போவாங்க, புரியுங்களா? அங்க போய் உட்காந்து பேசுறாங்கன்னா அப்ப இவங்க மார்க்கெட்டிங் தான் பண்றாங்க, அவங்களும் முடிவாயிட்டாங்க இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யல, அடுத்தது ஊட்டியில கூட உட்காந்து உட்காந்து போடலாம், உட்காந்து பேசலாம், இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குன்ட்டு. அப்படி ஒரு மனநிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளிடுச்சு எல்லாரையுமே.
இது என்ன ஒரு ஒரு இரவுல போய் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவது?
இல்ல அது தெரியல. அதனால நான் ஏன்னா நான் அந்த இதுக்கெல்லாம் போக விரும்பல. ஏன்னா முதல்ல ஆலோசனை கூட்டம் என்பதை நீங்க வந்து தனியார் இடத்துக்கு போறதே தவறு.
ம்
அது மகாபலிபுரமா இருக்கலாம், ஊட்டியா இருக்கலாம், கொடைக்கானல் இருக்கலாம், கோயம்புத்தூர் எங்கேயா இருக்கலாம்.
நிச்சயமா.
சென்னையில ஒரு அலுவலகம் இருக்குன்னா அங்கே நீங்க உட்காந்து பேசிடுங்க, அரசு பணம் தான்.
அதுவும் அரசு பணம் தானே.
அதான் சொல்றேன் உங்களுக்கு எல்லாமே மாடலா போயிடுச்சு.
ம்
அதாவது ஒரு மாடல் கவர்மெண்ட் மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்.
ம்
இப்ப நீங்க ஒரு ஒரு சோப்பு இருக்கு, அந்த சோப்புக்கு ஒரு நடிகையை வச்சு விளம்பரம் பண்ணா வியாபாரம் ஆயிடுதுல, அது மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்
ஓ இப்படி பண்ணிடலாம் போல இருக்கு, ஜெயிச்சிடலாம் போல இருக்கு. ஆனா மக்களோட மௌன புரட்சி இந்த இருபத்தி ஆறுல தெரிஞ்சிரும். ஏன்னா ஊமை குத்து வாங்கியிருக்கான் எல்லாரும், வெளி குத்து வாங்கலாமா, ஊமை குத்து நல்லா வாங்கியிருக்கான். அதோட விளைவு வந்து தெரிஞ்சிரும். அது இவங்க ரொம்ப நாளைக்கு இந்த விளம்பரத்தை வச்சு பண்ண முடியாது, இதை வச்சு நான் பண்றேன் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்ல முடியாதுன்றது என்னோட கருத்து. நீங்க சொல்றது எல்லாமே வீண் தான்.
அறநிலைத்துறை வந்து தெய்வ குற்ற செயல் செய்து விட்டது அப்படின்னு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு குட்டு வச்சிருந்தது. சேகர் பாபு கிட்ட அந்த நாற்பது கோடி எங்க போச்சு? ஆஹ் நூத்தி அறுபத்தி ஏழு கோடியில இருந்து எழுபது கோடி ரூபாய் வந்து குறைந்திருக்கிறது, எங்க போச்சு அந்த பணம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி. ஏன்னா அழகர் ஆற்றில் இறங்குவது அப்படிங்கிற அந்த செய்தி கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியலையா? அந்த விவகாரத்தில் தான் இந்த அரசாணை ரத்து செஞ்சிருக்கு. அப்போ இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஈரோட்டில் நேற்று நடந்த ஒரு கோவில்ல கூட வந்து ஓம் காளியம்மன் கோவில்ல கூட தாமரை சிலையை வந்து இடித்து அதை திரும்பவும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து போராட்டம் நடத்தினதால. இதுவும் அறநிலைத்துறை சார்ந்ததுதான். அடுத்தடுத்து உயர் நீதிமன்றம் இந்த கோவில் விவகாரங்களை கையில் எடுத்துட்டு இருக்குது. நீங்க இதை எப்படி பாப்பீங்க பாக்குறீங்க? ஆஹ் சேகர் பாபுக்கு என்ன மாதிரியான ஒரு நிலை வரப்போகுது?
நம்ம தெய்வ குத்தம் மட்டும் பண்ணல, இந்த அரசாங்கம் நம்ம தமிழக மக்கள் கூட ஒரு மனித இன குற்றமே நம்ம பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இலங்கை தமிழர்ல ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் இறந்தாங்கன்னா அந்த பாவம் தான் நம்ம இவங்களை திருப்பி ஆட்சி கொண்டு வந்தது. நீங்க எல்லாம் இப்படிலாம் படணுன்றதுக்காக கொண்டு வந்தது தான் நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் நினைக்கிறது. காரணம் என்னன்னா, அன்னைக்கு இவங்க நினைச்சிருந்தா இந்த கவர்மெண்ட்டு அந்த தமிழர்களை காப்பாற்றிருக்க முடியும். அன்னைக்கு இவங்க தவற விட்டாங்க.
ம்
இன்னைக்கு வந்து இங்க உட்காந்துருக்காங்கன்னா இவங்க இது மாதிரி நிறைய செய்வாங்க. இதுக்கான பலனை நிச்சயமா இருபத்தி ஆறுல அனுபவிப்பாங்க. அனுபவிக்கும் போது நீங்க பாருங்க அது என்னன்ட்டு. தெய்வ குத்தம்ன்றது கொஞ்சம் நஞ்சம் குத்தம். நீங்க சொன்னது ரெண்டு மூணு தான். நீங்க வந்து அழகர் ஆத்துல இருக்கிற இவங்க பண்ண அந்த ஊழலோ இல்ல மத்ததோ, ஆனா இதெல்லாம் விட அதிகப்படியான, அதாவது இந்த பக்கம் ஸ்டாலினும் அவங்க எல்லாம் வந்து கடவுளே இல்லைன்ற ஒரு கொள்கையில போய் அவர் இது பண்ணுவார். இந்த பக்கம் துர்கா ஸ்டாலின் வச்சு கோயில் கோயிலா போயிட்டு ஸோ அவங்க அதை பேலன்ஸ் பண்றாங்க. இதுவும் மார்க்கெட்டிங் தான். நாங்க வந்து கடவுளை தான் இது பண்ணல, நாங்க இந்த மாதிரி கோயில் குளத்துக்கும் நான் எங்களோட மனைவி போக நான் தடுக்கல அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் தான். நீங்க இப்போ சொல்றாங்க, கடவுள் எவ்வளவு போய் நீங்க வணங்கினாலும் கொடுக்குற தண்டனை கொடுத்தே தீருவாங்க. அதுல வந்து இவங்க தெய்வ குத்தம் பண்ணாரு நீங்க சேகர் பாபு சொல்றீங்க இல்லையா? சேகர் பாபு மட்டும் இல்ல, அறநிலையத்துறையில நான் சமீபத்துல கூட பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், சில கோயிலுக்கு போயிட்டு நான் சாதாரணமாக தான் பாக்குறேன், அவ்வளோ அட்டுழியம்.
ம்
ஏதோ கடவுள் இவ அங்க வேலை செய்யற அந்த அறநிலையத்துறையில வேலை செய்யறவங்க எல்லாருமே தான் தான் அந்த இடத்துல முருகப்பெருமானா நினைக்கிறான், தான் தான் ஈஸ்வரனா நினைக்கிறான், தான் தான் கடவுளா நினைக்கிறான்.
ம்
அவன் மக்கள் அவ்வளோ அளவுக்கு சித்திரவதை பண்றாங்க. பணம் வந்து அவ்வளவுக்கு அளவு ஜஸ்ட் லைக் தட்டா. அதுவும் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்துட்டாங்கன்னா இன்னும் சுத்தம். அவங்க கிட்ட ஒரு புக்கை கொடுத்து இந்த புக்கை நீங்க வாங்க, இது ரெண்டாயிரம் ரூபாய், அப்பதான் உங்களுக்கு தரிசனத்துக்கு அலோடு, நீங்க இதை கொடுங்க, இதை பண்ணா உங்களுக்கு இது இலவசம். நிறைய கம்ப்ளைண்ட், நிறைய விஷயம். இப்ப சமீபத்துல பழனிக்கு போயிட்டு வந்து எனக்கு அது தெரியும். அது மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்க தெய்வ குத்தம்ன்றதை வந்து ரொம்ப சாதாரண வார்த்தை.
ம் ஆனா இப்ப இந்த இந்த வார்த்தை சொல்லும்போது கூட சனாதன அடிப்படையில தான் உயர் நீதிமன்றம் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுல முக்கியமாக வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா மேல வந்து நடந்த அந்த மீம் கிரியேட்டர்ஸ் முதற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும், தமிழக அரசு என்ன செய்தது அப்படின்னு ஒரு பெரிய கொட்டும் வச்சிருந்தாங்க.
ஆமா,
ஆஹ் இப்போ இந்த விவகாரத்தில் வந்து அடுத்தபடியாக வந்து உச்ச நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கும்?
நிச்சயமா இது இதை பேஸ் பண்ணி தான் எடுக்கணும். நம்ம கோர்ட்டோட இதை வச்சு நம்ம கமெண்ட் பண்ண முடியாது, அது முன்னாடியும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் ஆனால் நீங்க கோர்ட்டு எவ்வளவு வாட்டி இவங்க திட்டு வாங்கியிருக்காங்க.
ம்
ஜி சாமிநாதன் சார் அதோட அந்த அதனோட தீர்ப்புலயே என் லைஃப்ல நாங்க கடந்து வந்த பாதையில கோர்ட் ஒன்று சொல்லிச்சுன்னா எந்த அரசியல்வாதியும் தப்பிச்சிருவான்.
ம்
எப்படி தப்பிப்பான்? நான் என்னப்பா பண்றது, அவங்க கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு போயிடுவாங்க.
ம்
அதாவது தனக்கு த கொள்கை இல்லாத வேலையை செய்யறதா இருந்தா கூட, மேபி இதே டிஎம்கே இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் எதா இருந்தாலுமே நாங்க இவங்க சப்போர்ட்டர் தான், ஆனா கோர்ட்டு சொல்லிடுச்சுன்னு போயிடுவாங்க.
ம்.
அந்த கோர்ட்டு சொன்னதையும் நிக்க வைக்க முடியும்னு காட்டினா அது ஒரு அராஜகம் இல்ல, சர்வாதிகாரம் இல்ல. நீங்க அந்த அந்த எல்லையை தாண்டிட்டாங்க.
நீதிமன்றத்துக்கே பயப்படல.
பயப்படல, நீ சொல்லு, நீ ஆர்டர் போடு, நீ இப்ப நான் ஏத்த முடியாது, விளக்கு ஏத்த முடியாது.
ம். இல்ல, அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை ஆளுங்கட்சிக்கு கொடுப்பது என்ன?
எலெக்ஷன் தான், எலெக்ஷன் நேரத்துல ஓட்டு தான், ஓட்டுக்காக அவங்க அந்த காரியத்தை செய்யறாங்க. ஆனா அது விளைவுகள் எல்லாத்துக்கும் உண்டுமா?
ம்.
எல்லா இதை இவங்களே வந்து ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்க, மதவாதத்தை தூண்டுறாங்க. இவங்க நினைக்கிறாங்க இது ஒரு சார்ந்த மதத்தை சார்ந்தவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்ல, இன்னொரு மதம் சார்ந்தவங்க ரொம்ப கொடுமையான கோபத்துக்கு ஆளாகிறாங்க.
ம்.
அதை இவங்களே தூண்டுறாங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சு செய்யறாங்களா, இல்லை இந்த மாதிரி மார்க்கெட்டிங் சென்ஸ் ஏதாவது சொல்லி கொடுக்குறாங்களான்னு தெரியல. மார்க்கெட்டிங் இப்படிலாம் பண்ணால் அவங்களுக்கு பர்சன்டேஜ் ஓட்டு அப்படியே தக்க வச்சுக்கலாம்னு சொல்லி பண்றாங்களான்னு தெரியல. அதனால வந்து இது தெய்வ குற்றம் மட்டும் இல்லை, இவங்க கோர்ட்டு சாமி எல்லாத்தையுமே மதிக்கல.
ம்.
அதனோட விளைவுகளை அவங்க தான் அனுபவிச்சு அனுபவிச்சு தான் ஆகணும்.